நம்ம டென்ஷன் ஆகவே கூடாது.
கூடாது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப பரிசுத்தவான்களுடைய சரீரம் தான் தேவனுடைய ஆலயம்.
ஆமென்.
அது ஆவிக்குரிய ஆலயம். அதை ஃப்ரீயா விட்டுருக்கேன், இதை பாருங்க எல்லாரும். ஆமென்.
ஆமென்.
ரட்சிக்கப்பட்ட ஆத்மாவுடைய சரீரத்தை கரைப்படுத்தும்படி போதை வஸ்துக்கள் கொண்டு வந்து திணிப்பது, சபைக்கு ஆராதனைக்கு வராதபடிக்கு கலகம் விதைப்பது, இப்படிப்பட்ட கலகங்கள், இப்படிப்பட்ட பிரிவினைகள், இவைகளை குறித்து நம்ம டென்ஷன் ஆகவே கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
சில காரியங்கள் நடக்குது குடும்பத்திலேயே. அப்பா அம்மாவுக்கு விரோதமா பிள்ளைகளை மாத்துறது, பிள்ளைகளுக்கு விரோதமா அப்பா அம்மாவை மாத்துறது, சொந்த பந்தங்களுக்கு விரோதமா சில சொந்த பந்தங்களை டென்ஷன் ஆக்கி விடுறது, இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நடக்கும்.
ஆமென்.
ஆனா நம்ம என்ன பண்ணக்கூடாது?
டென்ஷன் ஆகக்கூடாது.
டென்ஷன் ஆகவே கூடாது.
கூடாது.
அதாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கையை வச்ச நம்ம கண்ணை குத்தணும்னு பார்ப்பான் பிசாசு.
நம்ம கண்ணை குத்திக்கணும். ஆமென்.
எத்தனை பேர் புரியுது?
ஆமென்.
நம்ம கையை வச்ச நம்ம கண்ணை குத்தணும்னு சொல்லி பார்ப்பான் பிசாசு.
நம்ம கண்ணை குத்திக்கணும். ஆமென்.
அதுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது.
கூடாது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப சொல்லணும், பிசாசை பார்த்து நம்ம இப்படி சொல்லணும், என் கைய வச்சு என் கண்ணை குத்துனா நான் ஏன் டென்ஷன் ஆகணும்? என் கைய வச்சு என் கண்ணை குத்துனா நான் ஏன் டென்ஷன் ஆகணும்? நான் கண்ணை மூடி ஜெபிச்சா காணாம போயிடுவேன், நீ தான் டென்ஷன் ஆகணும். நான் கண்ணை மூடி ஜெபிச்சா காணாம போயிடுவேன், நீ தான் டென்ஷன் ஆகணும். அப்பாவோட செல்ல புள்ள, எஸ் அப்பாவோட செல்ல புள்ள, ரொம்ப ஜாலியாகத்தான் இருப்பேன். நான் ஏன் டென்ஷன் ஆகணும்? சாத்தானே நீ தான் டென்ஷன் ஆகணும். நான் ஏன் டென்ஷன் ஆகணும்? அட நீ தான் டென்ஷன் ஆகணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
அப்ப நாம எந்த காரணத்தை கொண்டு டென்ஷன் ஆகவே கூடாது.
கூடாது.
காரணம், ஊழியம் யாருடையது?
ஏசப்பா.
கர்த்தருடையது.
ஆமென்.
ஆத்துமாக்கள் யாருடையது?
ஏசப்பா.
கர்த்தருடையது.
ஆமென்.
அப்ப ஊழியமும் கர்த்தருடையது, ஆத்துமாக்களும் கர்த்தருடையது. அப்ப எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பாரு.
ஆமென்.
அப்ப நீ டென்ஷன் இல்லாம ஜாலியா ஊழியம் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
ஆமென்.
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 இது நான் மாத்திரம் இல்லை, ஊழியம் செஞ்சுக்கிட்டுனா சுவிசேஷ ஊழியம், ஜப ஊழியம், நிறைய ஊழியங்கள் இருக்குது. குடும்பத்துல குடும்ப ஜபம், ஆமென், கிராம ஜபம், அப்படின்னு நிறைய இருக்குது.
ஆமென்.
ஜாலியா ஊழியம் செஞ்சுட்டு ஜாலியா போயிட்டே இருக்கணும். டென்ஷன் ஆகவே கூடாது.
கூடாது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப சாத்தான் தான் டென்ஷன் ஆவான். ஏன்னா இந்த ஊழியத்தை எப்படியாகிலும் தடுக்கலான்னு பார்த்தேன், ஒண்ணுமே பண்ண முடியல. என்ன பண்ண முடியல?
ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி அவன் தான் புலம்பணும்.
ஆமென்.
யார் புலம்பணும்? சாத்தான் தான் புலம்பணும். ஆனா பணத்துக்காக ஊழியம் செஞ்சுக்கிட்டு, பெருமைக்காக ஊழியம் செஞ்சுக்கிட்டு, சுயநலமா ஊழியம் செஞ்சுக்கிட்டு, தேவ சித்தம் இல்லாம ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருந்தா டென்ஷன் ஆகணும்.
ஆமென்.
தேவையில்லாத டென்ஷன் ஆகணும். பணத்துக்காக ஊழியம் செஞ்சா தேவையில்லாம தான் டென்ஷன் ஆகி இருக்கணும். ஆமென். வேதம் சொல்லுது, எபேசியர் ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிங்க.
மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று நல் மனதோடு ஊழியம் செய்யுங்கள். இப்படி உண்மையா உத்தமமா மனுஷுக்கென்று ஊழியம் செய்யாம கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யணும். பணத்துக்கென்று ஊழியம் செய்யாம, சுயநலமா ஊழியம் செய்யாம, உண்மையா உத்தமமா ஆத்துமாக்கள் கர்த்தருடையது, கர்த்தருடைய ஆத்துமாக்களை கர்த்தரிடத்துல சேர்க்கறதுக்காக ஊழியம் செஞ்சோம்னா டென்ஷன் ஆக வேண்டிய வேலையே இருக்காது. அல்லேலூயா. அப்ப அப்படிப்பட்ட ஊழியத்தை யாராலையுமே தடுக்கவே முடியாது.
முடியாது.
ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்தை வாசிங்க. தேவ பக்தியை ஆதாய தொழிலாக எண்ணாமல் போட்டிருக்குதா? தேவ பக்தியை ஆதாய தொழில் என்று
எண்ணுகிறவர்கள்
எண்ணுகிறவர்களுமாய் இருக்கிற
மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களும் தர்க்கங்களும் பிறக்கும்.
மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களுக்கும் பிறக்கும். அதனால நான் என்னன்றேன்னா, மனுஷனுக்கென்று ஊழியம் செய்யாம கர்த்தருக்கென்று நல்மனதோட ஊழியம் செய்யுங்க. அந்த தேவ பக்தியை ஆதாய தொழிலாக எண்ணாமல் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஊழியத்தை பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஊழியம் ஆரம்பிக்க கூடாது.
ஆமென்.
வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்காக ஊழியம் செய்யக்கூடாது.
ஆமென்.
குடும்பத்தை காப்பாற்றணுமேன்றதுக்காக ஊழியம் செய்யக்கூடாது.
ஆமென்.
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 ஆத்துமாக்களை பாவத்திலிருந்து கொண்டு வந்து பரிசுத்தத்துக்குள்ள நடத்தி கர்த்தரிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும் என்ற எண்ணம் மட்டும் இருந்தா அந்த ஊழியம் சிறப்பா போய்கிட்டே இருக்கும்.
ஆமென். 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 ஆமென்.
நீ டென்ஷன் ஆக வேண்டிய வேலையே இல்லை.
இல்லை.
அப்படி நீ உண்மையா உத்தமமா இருந்தா, ஆமென், தசம பாகம் கேட்காம, சும்மா காணிக்க கேட்காம, ஆடுகளின் மேல பளுவை சுமத்தாம ரிலாக்ஸா ஊழியம் செஞ்சுட்டு போயிட்டே இருந்தா அந்த ஊழியத்தை யாராலையுமே தடுக்கவே முடியாது.
ஆமென். தடுக்க முடியாது.
ஆமென்.
ஆமென்.
தடை பண்ணவே முடியாது. ஆத்துமாக்களும் சிதறி போகாது.
ஆமென்.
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 ஒரு ஆத்துமாக்கள் சபையில் இருக்குதுன்னா அது மேல பலுவை சுமத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா, தசம பாகம் கொடு, தசம பாகம் கொடு, ஒரு பத்து பேர் கொடுப்பாங்க, மீதி ஒரு பத்து பேர் கொடுக்கலன்னு வச்சுக்க, கொடுக்காதவங்களும் குத்துற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து தசம பாகத்தை குறித்து பேசிக்கினே இருந்தேன்னு வச்சுக்க, எப்போ பார்த்தாலும் கொடுக்குறவங்களாம் வந்து இப்போ நான் கொடுத்துட்டேன், மிஞ்சி போச்சு, நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. கொடுக்காதவங்களை பற்றி தான் சொல்கிறாங்க போலுக்குன்னு சொல்லிட்டு கொடுக்காதவங்களுக்கு என்ன ஆகும்னா வெக்கம் உண்டாகும், மன உளைச்சல் உண்டாகும், மன பாரம் உண்டாகும். அப்போ நம்ம தான் கொடுக்கல, அதனால நம்ம கொடுக்கணுன்றதுக்காக இதை திணிச்சு திணிச்சு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு மன வருத்தங்கள் உண்டாகும். அதனால ஆத்மாக்கள் சிதறுண்டு போகும். இது நிறைய சபையில் நடக்குது. அதனால பணத்துக்காக ஆத்மாக்களை ஆதாயப்படுத்தாம தேவனுக்கென்று ஆத்மாக்களை ஆதாயப்படுத்துகிற ஊழியமா இருந்தா டென்ஷன் இல்லாம ஊழியம் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
இப்படி இருந்தா நாம டென்ஷன் ஆகாம சாத்தானே டென்ஷன் ஆக்கலாம்.
ஆமென்.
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 இப்படி இருந்தா சாத்தானே டென்ஷன் ஆக்கலாம். எப்படி அவன் டென்ஷன் ஆவான் தெரியுமா?
இந்த ஊழியத்தை எப்படியாவது தடுக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணி மாயம் பண்ணி பார்த்தேன், மந்திரம் பண்ணி பார்த்தேன், வியாதியை கொடுத்து பார்த்தேன், ஆத்துமாக்களை சிதறடிக்கும்படி கலகம் பண்ணி பார்த்தேன். இப்படி என்ன பண்ணாலும் இந்த ஊழியத்தை தடை பண்ணவே முடியலையே அப்படின்னு சாத்தான் தான் டென்ஷன் ஆவான். எத்தனை பேர் புரியுது?
ஆமென்.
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 ஏற்கனவே நான் என்ன சொல்லியிருக்கிறேன், ஒரு சில காலகட்டத்துக்கு ஊழியம் செய்யக்கூடாதுன்னு வண்டியில் ஏற்றுன்னு வந்து போட்டு வச்சு வீட்டு உள்ள வந்து வாசப்படிக்கு வெளியில் காலை எடுத்து வைக்கிற இடத்துல, அதாவது விரதம் இருந்து நாற்பது நாள் விரதம் இருந்து கோழி ரத்தத்தை எடுத்து வந்து தெளிச்சு பொட்டு பொட்டா பொட்டு பொட்டா வச்சு மாயம் பண்ணி மந்திரம் பண்ணி வண்டு ஏவி விட்டு, ப்ளஸ் இது பத்தாத குறைச்சலுக்கு என்ன உடம்பு சரியில்லாம ஆக்கி, ஆமென். இதெல்லாம் நடந்துச்சா இல்லையா? அதை தான் இப்போ அப்பா மெசேஜாக கொடுத்துட்டாரு. எவ்வளோ நல்ல தேவன் பாரு, அனுபவபூர்வமாக வார்த்தைகளை கொடுக்குறாரு. இப்போ சாத்தான் இப்படி தான் புலம்புறான் இப்போ. ஆமென். இயேசுவின் உயிர்த்தெழுந்த வல்லமை ஊழியங்கள் இது எப்படியாகலும் தடுக்கலான்னு பார்த்தேன், மாயம் பண்ணி பார்த்தேன், மந்திரம் பண்ணி பார்த்தேன், வியாதியை கொடுத்து பார்த்தேன், ஆத்துமாக்களை சிதறடிச்சு பார்த்தேன், கலகம் பண்ணி பார்த்தேன். என்ன பண்ணாலும் இங்க இருக்கிறவங்க வாசிக்கவே முடியல.
ஆமென்.
ஏன்?
ஏசப்பா.
ஏசப்பாக்குள்ள உள்ள உறுதியா இருக்கிறாங்க.
ஆமென்.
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 சத்தியத்துல நிலைச்சிருக்கிறாங்க.
ஆமென்.
அதனால இங்க ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி அவன் தான் புலம்புறான்.
பண்ண முடியாது.
ஆமென்.
ஆமென்.
இப்ப நம்மளாம் யாரை சேர்ந்து டென்ஷன் ஆகி இருக்கிறோம்? சாத்தானை தான் டென்ஷன் ஆகி இருக்கிறோம். ஆமென். இன்னொரு விஷயம், சாத்தான் தான் டென்ஷன் ஆகணும். நம்ம டென்ஷன் ஆகக்கூடாதுன்னா நம்ம என்ன செய்யணும்? சாத்தான் வந்து சில வம்பு தும்புல மாட்டி விடுறான்னு வச்சுக்க, சில வம்பு தும்புல மாட்டி விடுறான். நம்ம என்ன செய்யக்கூடாது? டென்ஷன் ஆகவே கூடாது.
கூடாது.
அந்த வம்பு தும்புல இருந்து வெளியே வர்றோம்னா என்ன பண்ணணும்? அப்பா கிட்ட செய்யணும், அறிக்கை செய்யணும். ஏசப்பா இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, இந்த வம்பு தும்புல மாட்டி விட்டா நான் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஜெபம் பண்ணும்போது நிச்சயமா அவர் என்ன பண்ணுவாரு? நம்மளை விடுதலை ஆக்குவாரு. ஆமென். வம்பு தும்புல என்ன மாட்டி விட்டாக்கா நான் ஏன் டென்ஷன் ஆகணும்? வம்பு தும்புல என்ன மாட்டி விட்டாக்கா நான் ஏன் டென்ஷன் ஆகணும்? சுதந்திரமாக சுத்துறானே என்று நீதான் டென்ஷன் ஆகணும். இவ சுதந்திரமாக சுத்துறானே என்று நீதான் டென்ஷன் ஆகணும். அப்பாவோட செல்ல புள்ள, எஸ் அப்பாவோட செல்ல புள்ள, ரொம்ப ஜாலியாகத்தான் இருப்பேன். நான் ஏன் டென்ஷன் ஆகணும்? நீதான் டென்ஷன் ஆகணும். நான் ஏன் டென்ஷன் ஆகணும்? சாத்தானே நீதான் டென்ஷன் ஆகணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்ப சாத்தான் டென்ஷன் ஆகிக்கிறானா?
ஹல்லேலூயா.
இன்னும் அவனை டென்ஷன் ஆகணும்னா எபேசியர் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனம் தேடுங்க.
எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க.
கடைசியாக சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும்
கடைசியாக சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள்.
பலம் கொ- பலப்படுங்கள்.
ஆமென். கர்த்தருக்குள்ள நிலைச்சிருந்து அவருடைய சத்துவத்தின் வல்லமையில நல்லா பலப்படணும். பலமுள்ளவர்களா இருக்கணும். பயந்தாங்கொல்லிகளா இருக்கவே கூடாது. பதினோராவது வசனத்தை வாசிமா.
நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு
நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க
எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும்
திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள்.
தரித்துக் கொள்ளுங்கள்.
ஆமென். அப்போ தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளணும். கர்த்தருக்குள்ள நல்லா பலப்படணும். ஜபத்துல உறுதியா இருக்கணும். தேவனுக்கு கீழ்ப்படியணும், பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். அப்போதான் நம்ம டென்ஷன் இல்லாம இருக்க முடியும், சாத்தானை டென்ஷன் ஆக்க முடியும். ஆமென். ஒன்று ஜெபம் பண்ணுங்க, ரெண்டாவது வேதம் வாசிங்க, மூணு கர்த்தருக்குள்ள எப்போதும் நிலைச்சிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் மன மகிழ்ச்சியா இருங்க. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்குள்ள நிலைச்சிருந்தீங்கன்னா, ஜெபம் பண்ணோம்னா, வேதம் வாசித்தோம்னா டென்ஷன் ஆக வேண்டிய வேலையே இல்லை. அல்லேலூயா. அப்ப நான் ஏன் டென்ஷன் ஆகணும்? சாத்தானே நீ தான் டென்ஷன் ஆகணும். ஆமென். அப்பாவோட செல்ல புள்ள, எஸ் அப்பாவோட செல்ல புள்ள, ரொம்ப ஜாலியாகத்தான் இருப்பேன். நான் ஏன் டென்ஷன் ஆகணும்? அட நீ தான் டென்ஷன் ஆகணும். நான் ஏன் டென்ஷன் ஆகணும்? அட நீ தான் டென்ஷன் ஆகணும்.